சற்று முன் பாஜக தலைவர் annamalai அவர்கள் தற்போது ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. வீடியோ வெளியிட்டு annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. குற்றவாளிகள் திமுகவினராக இருப்பதால் பெரும்பாலும் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்காமல் தாமதப்படுத்தி குற்றத்தை மூடி மறைக்க முயல்கிறது திமுக தரப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீதான பாலியல் தாக்குதல் வழக்கிலும் கைது செய்யப்பட்ட திமுக நிர்வாகியுடன் கைபேசியில் பேசிய நபர் யார் என்ற உண்மையை முழுவதுமாக மறைக்க முயற்சிக்கிறது. இன்னும் ஒரு படி மேல் சென்று பாதிக்கப்பட்ட மாணவியை பொதுவெளியிலும் மாமன்றத்திலும் அவமானப்படுத்தியும் மாணவி குறித்த தனிப்பட்ட விவரங்களை கசிய விட்டு இனி யாரும் குற்றவாளிகள் மீது புகார் கொடுக்க அச்சப்படும் அளவிற்கு மறைமுகமாக மிரட்டியும் தரம் தாழ்ந்தும் சென்று கொண்டிருக்கிறது இந்த கேவலமான கேடுகெட்ட திமுக அரசு. திமுக அரசின் இந்த பெண்கள் விரோத செயல்பாடுகளை கண்டித்தும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட வழக்கில் முழு உண்மையும் வெளிக்கொண்டு வந்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் பாஜக மகளிர் அணி சார்பில் வரும் 3/1/2025 அன்று, அதாவது நாளை, மதுரையில் தொடங்கி சென்னை வரை நடைபெறவிருக்கும் நீதி கேட்பு பேரணியில் பெருவாரியான அளவில் சகோதரிகள் கலந்து கொண்டு பாதிக்கப்பட்ட நமது சகோதரிக்கு நியாயம் கிடைக்க குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சகோதரிகளுக்குமே அழைப்பு விடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவையும் அவர் வந்து பகிர்ந்திருக்காரு. கண்டிப்பா நம்ம எல்லாரும் இந்த பேரணியில கலந்து கொண்டு மற்றும் நம்ம குடும்பத்தோட நம்ம தாய், தந்தை மற்றும் கூட பிறந்த சகோதரிகள் என அனைவரையும் இந்த போராட்டத்தில் நம்ம கலந்துக்க வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த போராட்டம் ஆளுநர் மாளிகை வரைக்கும் போயிட்டு ஆளுநர் மாளிகையிடம் கோரிக்கை கொடுக்கப்படும் அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
December 24ஆம் தேதி தமிழகத்தில் உயர்கல்வியின் ஆலயமாக திகழும் அண்ணா பல்கலைக்கழகத்தின் வளாகத்திலேயே ஒரு திமுக காரனால் மற்றொரு பெண்ணின் வாழ்க்கை சிதைக்கப்பட்டது நம்மையெல்லாம் கொடுந்துயரில் ஆழ்த்தியது. பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் மனித உருவில் நடமாடும் அந்த ஓநாய் குறிப்பிட்ட சார் என்ற நபர் யார்? குற்றச்செயலில் ஈடுபடுவதற்கு முன்பு அவன் யாருடன் கைபேசியில் உரையாடினான்? இது போன்ற இன்னும் பல கேள்விகளும் சந்தேகங்களும் இந்த வழக்கில் விடை தெரியாத மர்மமாக இருக்கிறது. இந்நிலையில் இந்த கொடுங்குற்றத்தில் ஈடுபட்டவர்களை காப்பாற்றுவதற்காக பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணின் மீதே களங்கம் கற்பித்து பொதுவெளியில் இழிவுபடுத்தி வருகிறார்கள் கேடுகெட்ட திமுகவினர்.
அந்த பெண் அந்த காதலித்த அந்த ஒருவன், அந்த பெண்களுடைய தப்பு சொல்றேன், யாரை சூஸ் பண்ணணுமோ கரெக்டா சூஸ் பண்ணணும். ஆக அந்த பொண்ணு செய்த தவறு அது, அந்த பொண்ணு செய்த தவறு அது.
உண்மையை மறைக்க முயற்சிக்கும் பெண்கள் விரோத திமுக அரசினை எதிர்த்து பாஜக மகளிரணி வருகிற ஜனவரி 3ஆம் தேதி மதுரையில் இருந்து சென்னை வரை ஒரு மாபெரும் நீதி கேட்பு பேரணியை மேற்கொள்ளவிருக்கிறார்கள். நம் பெண்களின் தன்மானம் காக்க, மாநிலத்தின் மாண்பை மீட்க, அறம் பிழைத்த திமுக ஆட்சிதனை வேரறுக்க திரண்டு வா பெண்ணினமே.